கோவையில் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி, ஹரி காஸ்ட்யூம்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய உலக சாதனை நிகழ்வில் ஆறு மணி நேரத்தில் 195 நாடுகளின் தேசிய கொடிகளை 195 முட்டைகளில் வரைந்து இந்தியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் பயிலும் பள்ளி மாணவ, மாணவிகள் 10 பேர் இணைந்து உலக தேசிய கொடிகள் குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக புதிய உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். அதன்படி 10 பேரும் இணைந்து 195 நாடுகளில் தேசிய கொடிகளை 195 முட்டைகளின் மேல் பகுதியில் கலர் பென்சில் பயன்படுத்தி வரைந்தனர். இச்சாதனை நிகழ்ச்சி லிட்டில் லேம்ப் நர்சரி பிரைமரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி, ஹரி காஸ்ட்யூம்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய அதில் இந்தியா, பாகிஸ்தான், அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி என உலகில் உள்ள 195 நாடுகளின் தேசிய கொடிகளையும் ஆறு மணி நேரத்தில் வரைந்து சாதனை புரிந்தனர். 10 பேர் இணைந்து குழுவாக செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து சாதனை செய்த மாணவ, மாணவிகளுக்கு புத்தகம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், பள்ளி முதல்வர் ஷீலா, தொழிலதிபர் ஆறுமுகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வரீங்க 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 வரீங்க.
டிராயிங் பண்ணுறதுங்க உன்னோட இதை எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோ.
இங்க பாரு பாப்பா, இங்க பாரு. இங்க பாரும்மா, இங்க பாரு. நான்
அப்பா,
இங்க பாரு பாப்பா, இங்க பாரும்மா. இங்க பாருங்க.
கரெக்டாக சின்ன கற்றுக்கோ, அப்புறம் கடைசி வச்சுக்கலாம்.
அந்த பாப்பா வந்து படிங்க, பக்கத்துல நிற்கிற பாப்பா சைடில் ஒரு பாப்பா நிற்கிறது.
கீர்த்திமா.
ஆ, சைடில் வாங்க, கீர்த்தி வாங்க, சைடில் வாங்க.
இங்க பாருங்க.
இங்கே பாருங்க தங்கம், இங்கே பாருங்க, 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 இங்கே பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அட்ஜுடிகேட்டர் we Manikandan பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை 10 குழந்தைங்க வந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் 195 முட்டைகளை வச்சு 195ஓட நாட்டோட ஃப்ளாக் ட்ரா பண்ணியிருக்காங்க. இது வந்து 6 மணி நேரத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த உலக சாதனையானது இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதை நடுவர்களாகிய நாங்கள் பார்த்து அங்கீகரிச்சிருக்கோம். அதுபோக school of little camp nursery primary and school அதை சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக மாஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you.
நான் தீபாங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் லாஸ்ட் 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ இன்றைக்கி ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து 195 ஃப்ளாக்ஸ் வந்து 195 எக்ஸில் குழந்தைங்க ட்ரா பண்ணியிருக்காங்க. குளோபல் வார்மிங் அவேர்னஸ்க்காக இந்த கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டு 2 மந்த்ஸாக குழந்தைங்க ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. Fabric paint, sketches, sketch glue, sketches, pencil இது எல்லாமே வச்சு இந்த எக்ஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி ட்ரா பண்ணியிருக்கோம். 10 கிட்ஸ் வச்சுங்க. இந்தியன் புக் ஆஃப் டீமுக்கும் சப் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே, கிட்ஸ் எல்லாத்துக்குமே மெயினாக thanks சொல்ல விரும்பிச்சிருக்கிறேன். லாஸ்ட்டு 2 மந்த்தாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ட்ரைனிங் இருக்காங்க. மார்னிங் ஈவினிங்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ் வச்சே தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல் குழந்தைங்களோட எஃபர்ட்னால தான் இன்றைக்கி இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்கள் அச்சீவ் பண்ண முடிஞ்சுச்சு. டீம் எல்லாத்துக்குமே நான் thanks சொல்ல விரும்பிக்கிறேங்க.
என் பேர் ஹரிஷ்வா. நான் 8th standard படிக்கிறேன். நான் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸில் 2 வருஷமாக ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கேன். நாங்கள் வந்து 195 எக்ஸில் வந்து 195 ஃப்ளாக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டைம் நாங்கள் 2 மாதம் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். டீம் வந்து நாங்கள் குளோபல் வார்மிங் அவேர்னஸில் வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா உலகம் முழுக்க டைம் வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹை ஆயிடுச்சு. அதனால எல்லோரும் மரம் நடுங்க. மரத்தை முக்கால்வாசி டைம் வெட்டாதீங்க.
இந்த எக்ஸ் எவ்வளோ மணி நேரம் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் 6 ஹவர்ஸில் இது பண்ணியிருக்கோம்.